அங்கே என்ன கிணறா நோன்றாங்க. ஸோ இந்த பிரபல காமெடிக்கு சொந்தக்காரரான காமெடி நடிகரினுடைய பரிதாப நிலை குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவர் சினிமாவை விட்டதற்கான காரணம் குறித்தும் இதில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சினிமா உலகில் பழம்பெரும் நடிகராக இருந்தவர் தான் சீனிவாஸ் ஐயர். இவரை மேனேஜர் சீனா அப்படிங்கிற மாதிரியா சொன்னால் தான் பலருக்குமே தெரியும். இவர் நாடகத்துறையின் மூலியமாக தான் மக்கள் மத்தியில் அறியப்பட்டார். முதல்ல இவர் பிஎன்சி மில்ல இருபத்தி எட்டு ஆண்டுகளாக சூப்பர்வைசராக பணியாற்றியிருந்தார். அப்போ தான் இவருக்கு நாடகங்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. அதுக்கப்புறமா இவர் தூர்தர்ஷன் தொலைக்காட்சியில் நடித்தார். அதுக்கப்புறமா இவருக்கு சினிமாவிலையும் வாய்ப்பு வந்துச்சு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டில் நடிகர் வி கோபாலகிருஷ்ணனோட ராஜயோகம் அப்படிங்கிற நாடகத்தில் மேனேஜர் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தார். அந்த கதாபாத்திரத்தின் மூலியமாக இவர் பரவலாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டார். ஸோ அன்னையிலிருந்து தான் இவருக்கு மேனேஜர் சீனா அப்படிங்கிற பேரும் வந்துச்சு. அதுக்கப்புறமா இவர் திரைப்படங்கள், தொலைக்காட்சி சீரியல்களில் நடிச்சிருக்கிறாரு. இவர் இது வரைக்குமே மூவாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட நாடகங்கள், எண்பதுக்கும் மேற்பட்ட படங்களில் காமெடி வேடங்கள்லையும் நடிச்சிருக்கிறாரு. இவருடைய நாடகங்கள் மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான பல நாடுகள்லையுமே நடந்திருக்குது. மேலும் இவருடைய நடிப்பிற்காக பல விருதுகளையுமே இவர் வாங்கியிருக்கிறாரு. முப்பது வருடங்களுக்கும் மேலாக இவர் சினிமாவில் நாடகத்தில் நடிச்சிட்டு வராரு. இப்போது இவருக்கு பார்த்தீங்கன்னா எண்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சு. வயது மூப்பு காரணமாக இவர் படங்கள்ல இருந்து நடிக்கிறதை நிறுத்திக்கிட்டாரு. இவருடைய மனைவி பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக தான் இறந்து போனாங்க. இப்போது இவர் தன்னுடைய ஒரே ஒரு மகனோட வசிச்சுட்டு வராரு. இவருக்கு சொந்தமாக வீடு இருக்குது. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஆட்டோ, ஷேர் ஆட்டோ, பஸ்ஸில், ட்ரெயினில் இந்த மாதிரியாக தான் போவாராம். அது மட்டும் இல்லாமல் இவர் மிக சிறந்த கிரிக்கெட் வீரரும் கூடயாம். அதுக்கப்புறமா இவர் கூடைப்பந்து விளையாட்டு வீரராகவும் இருந்திருக்கிறாரு. இப்போ இவர் தன்னுடைய கடைசி காலத்தை மகனோட கழிச்சிட்டு வராரு. இந்த நிலையில தான் ரீசெண்டாக மேனேஜர் சீனா ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது, நான் முதன் முதலாக நடித்த நாடகத்தில் மேனேஜர் கதாபாத்திரத்தில் நடித்தேன். அப்பத்துலேருந்தே தான் மேனேஜர் சீனா அப்படிங்கிற பேர் எனக்கு வந்துச்சு. என்னுடைய பெயர் சீனிவாசன். மேடை நாடகங்கள் மூலியமாக தான் எனக்கு படங்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடச்சிது. நிறைய நாடகங்களில் நடிச்சிருக்கேன். இந்தியாவில் மட்டும் இல்லாமல் வெளிநாடுகள்லையும் நாடகங்களில் நடிச்சிருக்கேன். படங்களில் வாய்ப்புகள் வருது, ஆனால் நான் நடிக்கலை. காரணம் எனக்கு வயசாயிடுச்சு. டயலாக் எல்லாம் மனப்பாடம் செஞ்சு சொல்ல முடியாது. அப்படி நம்ம சொல்லும்போது ஏதாச்சும் தவறு நடந்துருச்சு அப்படின்னா நம்மளை திட்டிடுவாங்க. எவன்டா இவன் இப்படி பண்ணுறான், இவன் சீனியர் நடிகரா, இந்த மாதிரியா நம்மளை சொல்லிடுவாங்க. ஸோ அதனால தான் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியா நான் நடிக்கிறதை நிறுத்திட்டேன். இப்போ நான் என்னுடைய ஒரே ஒரு மகனோட தான் வசிச்சுட்டு வரேன். என்னோட தேவைக்கு தேவையான பணத்தை நான் படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அக்கௌண்ட்டில் சேர்த்து வச்சுருக்கேன். யார்கிட்டையும் கை நீட்டி ஒரு ரூபா கூட வாங்குற ஒரு நிலமையில நான் இல்லை.
என்னோட மகன்கிட்டயே எனக்கு செலவுக்கு கொடு அப்படிங்கிற மாதிரியா நான் கேட்க மாட்டேன். ஆண்டவன் என்ன நல்லா தான் வச்சுருக்கிறான், இவ்வளோ வயசுலையும் என்ன ஆரோக்கியமாக தான் வச்சுருக்கிறான், கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். இந்த மாதிரியாக பல சுவாரஸ்யமான விஷயங்களை மேனேஜர் சீனா வந்து நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிட்டாரு. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த மாதிரி ஒரு காலத்தில் பிரபல நடிகராக பர்டிகுலர்லி இந்த மாதிரி காமெடி வேடங்களில் நடித்தவங்க அதுக்கப்புறமா ஃபீல்டு அவுட் ஆனதுக்கப்புறமா அவங்களுடைய கடைசி காலம் ரொம்பவே மோசமாக இருக்கிற மாதிரியாக தான் நம்ம நிறைய நடிகர்களை பார்த்துருப்போம். ஸோ அந்த வகையில் மேனேஜர் சீனா வந்துட்டு இந்த மாதிரி அவருடைய கடைசி காலம் வரைக்குமே யார்கிட்டையுமே ஒரு ரூபா கூட கை ஏந்தி வாங்கக்கூடாத ஒரு நிலமையில அவர் ஒரு நல்ல நிலமையில இருக்கிறாரு அப்படிங்கிற விஷயத்த அவரே சந்தோஷமாக சொல்லும்போது கண்டிப்பாக அது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் இவர் நடித்த திரைப்படங்களில் உங்களுடைய ஃபேவரட் திரைப்படம் அண்ட் கேரக்டரை மறக்காமல் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.